தளபதி விஜயோட அதே அழகான கியூட்டான ஃபேஸ் ரியாக்ஷனோட ஒருவர் சமூக வலைத்தளங்களில் தளபதி விஜயின் பாடலுக்கு அழகான ரீல்ஸ் ஒன்றை உருவாக்கி சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். நான் பார்த்ததுலயே தளபதி விஜயோட பாடலுக்கு இவ்வளோ அழகா இவ்வளோ அழகான ஃபேஸ் ரியாக்ஷனோட யாருமே வந்து ரீல்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா அழகா வந்து ரீல்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தளபதி விஜயோட ரசிகர்கள் மனதிலையும் ஒரு ஆழமான இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. தளபதி விஜய் அவர்கள் மாஸ் ஹீரோ மட்டும் இல்லைங்க, ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ரசிகர்கள் கிட்ட எப்பவுமே ரொம்ப ரொம்ப மென்மையாக நடந்துக்குவாரு. அவர் எவ்வளவு பெரிய ஸ்டார் ஆனாலுமே டவுன் டு எர்த்தாக இருப்பதுதான் ரசிகர்களை கவர்கிறது. தமிழ் சினிமாவோட மாஸ் ஹீரோ அப்படின்னே சொல்லலாம் தளபதி விஜய. தளபதி விஜய் ஸ்கிரீன்ல வந்தாலே தியேட்டர்கள் சும்மா ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். தளபதி விஜயோட மாசான screen presence, dance skill, humble personality மற்றும் அவரோட அழகான முகம், அழகான சிரிப்பு, அழகான முகபாவனை இவை அனைத்தும் தான் ரசிகர்களை மிக மிக எளிதில் வந்து இருக்கிறது. அந்த வகையில தற்போது ஒருவர் தனது வேலையின் இடையே மொபைல் கேமரா முன்னால் விஜய் பாடலை பேக்ரவுண்டாக பிளே செய்து கொண்டு தளபதி விஜய் அவர்களின் பிரியமானவளே படத்தில் வரும் என்னவோ என்னவோ என் வசம் நானில்லை என்ற பாடலுக்கு தளபதி விஜயை போலவே தளபதி விஜயை ரசித்து அழகான முகபாவனைகளுடன் வீடியோ ஒன்றை உருவாக்கியுள்ளார்.
மழை தேடி நான் நனைவேன் சம்மதமா சம்மதமா.
பிரியமானவளே படத்துல விஜய் சாரோட அதே எக்ஸ்பிரஷன், பிரியமானவளே படத்துல விஜய் சாரோட எக்ஸ்பிரஷன் அவ்வளோ கியூட்டா இருக்கும், ரொம்ப அழகா வந்து இருக்கும். எஸ்பெஷலி என்னவோ என்னவோ பாடல்ல தளபதி விஜய் வந்து ரொம்ப ரொம்ப அழகா வந்து ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஸோ இவரும் பாத்தீங்க அப்படின்னா தளபதி விஜயை நினைத்தபடியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழகா ஒரு ரீல்ஸை வந்து பண்ணியிருக்காரு. இவரோட ரீல்ஸை பார்க்கும்போது இவருக்கு கொஞ்சம் கூட வயசே ஆகலப்பா, அவ்வளோ அழகா இருக்கு. இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸை விட சூப்பரா ரீல்ஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. தற்போது இவரோட இந்த ரீல்ஸ் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி இணையத்தையே கலக்கி வருகிறது. தளபதி விஜய் ரசிகர்கள் தற்போது இந்த வீடியோவை லைக் செய்தும் ஷேர் செய்தும் வருகின்றனர்.